வணக்கம் எனது அன்பு உறவுகளே, எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்திட எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்போம். எல்லோரும் கடவுளருளால் கர்வம் கலைந்து வாழ்வீர்களாக. எஸ், வணக்கம் சரவணன் நந்தினி. ஜோதிட சம்பந்தமான உங்களின் சந்தேகங்கள், பிரச்சனைகளுக்கு உங்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், பிறந்த மாவட்டம் இதை மூன்றையும் பதிவிடவும். உங்களுடைய முக்கியமான ஒரு கேள்வி கேட்கவும். ஒரு நபர் ஒரு ஜாதகம் ஒரு கேள்வி. பிரச்சனை உள்ளவர்கள் மட்டும் பதிவிடவும். பிரச்சனை உள்ளவர்கள், பிரச்சனை எப்படியேனும் தீர்க்க வேண்டும் என்று எண்ணுபவர்கள் மட்டும் பதிவிடவும். எத்தனை முறைனாலும் நான் இதை தாங்க சொல்லுவேன். பிரச்சனை இருக்கிறவங்க தான் அவங்க அதை காது கொடுத்து கேட்பாங்க. மீதி பேர் டைம் பாஸ் பண்ணுவாங்க. டைம் பாஸ் பண்ணுறவங்க கிட்ட நம்ம உயிரை குத்து பேசுறதுனால என்ன பிரயோஜனம்? வணக்கம் பூனா மேம். பூனா மேம், மறுபடியும் பிஸி ஆயிட்டீங்களா? புதுசாக ஒரு குரூப் ஃபார்ம் ஆயிருக்குது. ஒரு எக்ஸாக்டாக 2 வீக்கில் அது ஃபார்ம் ஆயிருக்குதுன்னு நினைக்கிறேன். 2 வீக்ஸ், லாஸ்ட் 2 வீக்ஸில் ஒரு சில டவுட்டுக்கு நீங்கள் தேவைப்படுறீங்க. 2 வாரம் தான், 2 வாரமாக தான் ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா அப்படியே வந்து வர ஆரம்பிச்சு காலைல அது ஃப்ளோவில் இருக்கும்போது தான் நீங்கள் உங்களை தேட வேண்டியதாக இருக்கு. போனா மேம் ருத்ராட்சம் பற்றி காலைல பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஒருத்தர் ஒரு அன்பர் வந்து கருங்காலின்னாரு. கருங்காலிக்கெல்லாம் புவனா மேம் இருக்கும்போது மட்டும்தான், புவனா மேம் மட்டும்தான் அதை பற்றி பேச முடியுன்ட்டேன். இல்லை, கவிதா ஸ்ரீயும் புதுசு தான், அவங்களும் இதே 2 வாரத்தில் வந்தவங்க தான். கவிதான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்க தான் ஓல்டு. அவங்க கொஞ்சம் லீவ்ல இருக்கிறாங்க இப்போதைக்கு. ரொம்ப பழைய ஆதி காலத்துல சப்போர்ட்ல இருக்கிறது பாலா, புவனா, வினோதினி. இதுல இந்த புவனா மேம், தென் பாலா, வினோதினி. இந்த பாலா இல்லை, அந்த பையன் புதுசு, இப்பதான் வந்திருக்கிறான் ஒரு வாரமா. கீர்த்தி, 2 பேருமே ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் தான் கொண்டு வந்திருக்கீங்களா? ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு 2 பேர் ஜாதகத்தை ஆஃப்லைன்ல செக் பண்ணும்போது தான் அதுக்கான விஷயங்கள் கிடைக்கும். ஓகேவா? மற்றதெல்லாம் அனுமானத்துல சொல்றது சொல்லலாம். இந்த தினேஷ் வந்து சிங்கப்பூர் தினேஷ்ன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இருங்க தினேஷ், நீங்க பழசா புதுசான்னு பார்க்கலாம். விட்டல் அப்பாசாமி, டோக்கன் நம்பர் 1.
கீர்த்தி கீர்த்தி, இங்க கேட்குற கேள்விக்கு வந்து எக்ஸாக்டான பதில் சொல்ல முடியாது. உங்களுக்கு நேரம் எப்படி இருக்குன்னு என்ன சொல்லலாம். கீர்த்தி கீர்த்தி டோக்கன் நம்பர் 2. கீர்த்தனா கீர்த்தனா, உங்களுக்கு வந்து பிளேஸ் ஆஃப் பர்த் இல்லை, பர்த் பிளேஸ் இல்லை. கீர்த்தனா டோக்கன் நம்பர் 3. லைவ் வந்துருச்சா? லைவ் வந்துருச்சா? விட்டல் அப்பாசாமி வாங்க சார். சரி, இந்த பஃபரிங் எத்தனை பேர் வெளியே போயிட்டாங்கன்னு தெரியல. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கணும்னு கட்டாயம் கிடையாது. சரி, பஃபர் ஆயிடுச்சுன்னு போயிட்டு இருப்பாங்க.
மறுபடியுமா? சரி, யார் இருக்குது? விட்டல் அப்பாசாமி, கீர்த்தி, கீர்த்தி யார் இருக்கிறது? வாங்க. Monica Venkatachalam, token number 6. Vittal Appasamy, Keerthi, Keerthana, யார் யார் இருக்கிறது? Keerthi, Keerthana, Keerthana. First of all Bala உங்களை கேட்டிருக்க கூடாது. சரி விடுங்க, பரவாயில்ல, சின்ன பையன் ஆர்வ கோளாறுல கேட்குறான். நம்மளுடைய உங்களுக்கு தெரியலையா? சரி, என்ன பண்றது, அவனுக்கு என்ன தெரிய போகுது, அவனுக்கு பிரச்சனை. யாரு யாரு கேட்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? பேர் ஒரு ஐடி ஒரு ஒன்றா இருக்கு, பேர் ஒன்றா இருக்கு, எனக்கு புரியல. யாரு யாரு கேட்கறது? அப்புறம் அப்படியே ராசி, நட்சத்திரம், லக்னம். ராசி, நட்சத்திரம், லக்னம்.
சரி சரி, இங்க நெட்டு பஃபர் ஆச்சு, நெட்டு பஃபர் ஆச்சு உண்மை. ஆனா தயவு செஞ்சு எல்லாரும் உங்க லைவ் டைமை மைனஸ் பண்ணீங்க. லைவ் டைம் மைனஸ்ல இருக்கிறத சரி பண்ணீங்க, இல்லைன்னா லைவ் நடத்த முடியாது. நெட்டு பிரச்சனையாச்சு உண்மை. உங்க லைவ் டைம்ல போய் இங்க டச் பண்ணி பார்த்தீங்கன்னா அங்க மைனஸ் ஏதாவது இருந்தால் அதை சரி பண்ணி விடுங்க. ஓகே, இப்போ நாகா பாய் அப்படின்ற ஐடி அதான் லைவ் டைம் அவங்களுக்கு மைனஸ்ல இருக்கு. நான் எப்போ சொன்னதுக்கு இப்போ பதில் சொல்லிட்டு இருக்காங்க. மிஸ்டர் அப்பாசாமி இருக்கீங்களா? உங்க பேர் என்னன்னு தெரியல, இதுதான் உங்க பேரா? ஏங்க முடிஞ்ச அளவு உங்க ஐடியில கேள்வி கேட்குறோம், உங்க பேரை மென்ஷன் பண்றது ஈஸியா இருக்குங்க. இது ஒரு பெரும் பிரச்சனையா இருக்குது. மேக்ஸிமம் ஐடி வித்தியாசமா இருக்கு, அது பேரா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. ஓகே, விட்டலா? சரி ஓகே, விட்டல் ஓகே, புரிஞ்சுது. உங்க ராசி நட்சத்திரம் லக்கணத்தை சொல்லுங்க சார், சீக்கிரம் சொல்லுங்க. ஸோ நான் மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்தே கூப்பிடுறேன், ஏன்னா என் சைடு தான் ப்ராப்ளம். ஆனால் கூப்பிட்டதுக்கு அப்புறம் அவங்க லேட் ரெஸ்பான்ஸ் பண்றாங்கன்னா அங்கே பிரச்சனையாகுதுன்னு அர்த்தம். இதை நான் மறுபடியும் சொல்லிடுறேன், கூப்பிட்டதுக்கு அப்புறம் லேட் ரெஸ்பான்ஸ் ஆகுதுன்னா. வணக்கம் சந்தோஷ். மறுபடியும் பஃபரா? இல்லையே, இந்த முறை பஃபர் ஆகலையே. 4 முறை தான் பஃபர் ஆச்சு, இந்த முறை பஃபர் ஆகல. செக் பண்ணி பாரு. ஓகே, சுத்திக்கிட்டே இருந்தா மட்டும் பஃபர்னு சொல்லுங்க. 1 செகண்ட் எப்படி பஃபர் ஆகும்? சுத்திக்கிட்டே இருக்கணும். உத்தர நட்சத்திரம் கன்னி ராசி துலா லக்கணம், டீட்டெயில் கரெக்டா இருக்கு. கன்னி ராசி உத்தர நட்சத்திரம் துலா லக்கணம், ப்ரமோஷனுக்காக கேக்குறீங்க. ஓகே, கஜலட்சுமி, இந்த கேள்விக்கு எனக்கு பதில் தெரியாதம்மா. I am sorry Gajalakshmi, இந்த கேள்விக்கு எனக்கு பதில் தெரியாது, என்னை மன்னிச்சிருங்க. உத்திர நட்சத்திரம் 3ஆம் பாதம், கன்னி ராசி, துலா லக்னம், ஆனி மாசம் பிறந்திருக்கீங்க. சஷ்டி திதி, சுக்லபட்ச வளர்பிறை, சுக்லபட்ச வளர்பிறை, சஷ்டி திதி, மிதுனம் திருவாதிரை 2, மேஷம் சிம்மம். மிதுனம் திருவாதிரை 2, குரு சூரியன் புதன். எங்கேயோ தட்டுது, இந்த எங்கேயோ தட்டுது. நீங்க ஜாப் சேஞ்ச் பண்ற மாதிரி இருந்தா போன வருஷம் பண்ணிருக்கணும். இந்த வருடம் அதுக்கான நேரம் இல்லை. இந்த வருடம் அதுக்கான நேரம் இல்லை. இப்போ எதுவுமே சரியில்லை. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, உங்களுக்கு இந்த சனி பயிற்சி நல்லா இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓகே, இந்த ராகு தசையோட கடைசி கட்டத்தில் இருக்கிறீங்க. தற்போது பொறுமையோடு இருக்க வேண்டிய காலகட்டம் இது. நடந்துகிட்டு இருக்குது ராகு தசை. கொஞ்சம் பொறுமையா இருங்க. உங்களுக்கு ஆல்ரெடி என்னுடைய அனுமானம் மிக சரியா இருந்தால் 23லேருந்தே சார் யாரு சார் ஹாப்பி ஸ்டடி லேர்னிங்? ஒரு நிமிஷம் இருங்க சார், இவருக்கு முடிச்சிடலாம். எல்லாம் அவர் காப்பி பேஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்க போறாரு. ஸோ எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய காலகட்டம் இது. காத்திருக்கும் ஆபத்துகள் ஏராளம் ஏராளம், எச்சரிக்கை தேவை. பார்த்திருந்தேங்க சார், எதுவும் சரியில்லை. முடிஞ்ச கன்சல்டேஷன் வாங்க, பார்த்துருந்தேங்க. இல்லை இல்லை, அவருக்கு காப்பி பேஸ்ட்லாம் பண்ணட்டும், இருங்க சார். யார் இது ஹாப்பி ஸ்டடி லேர்னிங்? யார்? அவரை தவிர எல்லாரும் ரிப்ளை பண்ணுவாங்க இங்கே, அதுதான் பிரச்சனை. சார் ஹாப்பி ஸ்டடி லேர்னிங் ஒரு ஐடியிலேருந்து ஒருத்தருக்கு பிங் பண்ணிட்டு இருக்கீங்க, அது யாருன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா? மதர் ஆஃப் டாட்டர், 7 வயசு குழந்தைக்கு, 7 வயசு குழந்தைக்கு கேட்குறீங்க. அந்த குழந்தை எப்ப என்ன மாதிரி வேலைக்கு போவாங்கன்னு நீங்கள் கேட்குறீங்க.
சரி, எவ்வளோ பிரச்சனைனாலும் உங்களுக்கு லைவ்ல மட்டும்தான் வரும். 7 குழந்தைகளுக்கு லைவ்ல ஜாதகம் பார்க்கறது இல்லை. இது பாயிண்ட் நம்பர் 1. ஓகேம்மா. சின்ன குழந்தைகளுக்கு லைவ்ல ஜாதகம் பார்க்கறது இல்லை. நன்றி, நன்றி. காப்பி பேஸ்ட் பண்றதை நிறுத்துங்க. நேற்று குட் ஈவினிங் என்ன ஹிந்தியில சொன்னீங்களா? ஆ. ரமேஷ்குமார் டோக்கன் நம்பர் 7. கீர்த்தி வாங்க. கீர்த்தி கீர்த்தி வாங்க. பாலா, சில நேரத்தில் நீ பண்றது கோவம் வருது. எல்லா டீம்லையும் உன்னோட இன்டெலிஜென்ஸ் நீ நிரூபிக்கிறேன்னு அவசியம் இல்லை. Keep quiet. தேவையில்லாத வேலையை பண்ணியிருக்கிற நீ. தேவையில்லாத வேலையை நீ பண்ணிருக்கிற. உன் இன்டெலிஜென்ஸ்லாம் இங்கே நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஹேய் கீர்த்தி வாங்க. கீர்த்தி கீர்த்தி வாங்க. கீர்த்தனா வாங்க. கீர்த்தனா.
கீர்த்தனா. ஓகே கீர்த்தனா, உறவுமுறை சிக்கலுக்கு உங்களுடைய ஜாதகமும் உங்கள் கணவருடைய ஜாதகமும் கம்பைனாக கன்சல்டேஷனில் பார்க்கும்போது தான் இதுக்கான பதில்கள் கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? இதான் நான் சொல்லுவேன். சரி, இப்போதைக்கு உங்களுக்கு நேரம் எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். இன்னைக்கு லைவ்ல யாருடைய பிரச்சனைன்னு தெரியல, எதுக்காக இது பஃபர் ஆகுதுன்னு தெரியல. இந்த பஃபர் ஏதோ ஒரு நியூஸை சொல்லுது, அந்த நியூஸை என்னால் கெஸ் பண்ண முடியல. கெஸ் பண்ணாலும் அது ஒரு பிரச்சனைல போய் முடியும். அதை பத்தி சொன்னா இது என்ன நியூஸை சொல்லுது, யாருக்கு பலன் சொல்லாதுன்னு சொல்லுது, இல்லை நீ லைவ் போட்டது போதுமான்னு சொல்லுதான்னு தெரியல. வினோ கிருஷ்ணன் வாங்க. வினோ கிருஷ்ணன் ஓகே. சரி இருங்க ஒரு நிமிஷம்.